வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட இருக்கின்ற நிலையில் தமிழக அரசின் ரேஷன் அட்டை மூலமாக இரட்டிப்பு தீபாவளி பரிசு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகாரப்பூர்வமாக தகவல் எதுவும் வரவில்லை. பட் இணையத்தில் தகவல் வெளியாக இருக்குது. அதை பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்த விஷயம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதிகாரப்பூர்வமாக அரசு தரப்புலேருந்து வெளியிடப்படும். ஸோ அப்படி வெளியிடும்போது நான் மறுபடியும் இதே தகவலை சொல்கிறேன். தற்போது வரை இது எதிர்பார்க்கப்படும் ஒரு தகவல் மட்டுமே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், தீபாவளி பண்டிகையை மக்கள் வந்து சிறப்பாக கொண்டாடும் வகையில் வந்து பரிசு தொகுப்பு கொடுக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதுக்கு நிறைய பேர் வந்து கோரிக்கையும் வச்சுருக்காங்க. பல்வேறு கட்சி தலைவர்கள் வந்து பொங்கலுக்கு கொடுக்குற மாதிரி தீபாவளிக்கும் வந்து நிறைய பரிசு தொகுப்புகள் கொடுக்கணும். ரவை, கோதுமை, சர்க்கரை, மைதா, மசாலா வகைகள் இந்த மாதிரி பரிசு தொகுப்பு கொடுக்கணும் அப்படின்னு நிறைய கட்சிகள் வந்து தமிழக அரசுக்கு கோரிக்கை வச்சுருக்கு. அடுத்ததாக 1000 ரூபாய் உரிமை தொகை திட்டத்திலையும் பெண்களுக்கு வந்து புதுசாக ஆட்களை சேர்த்துருக்காங்க. அந்த நிறையா கண்டிஷன் வந்து தளர்வு பண்ணுவாங்க அப்படின்னா எதிர்பார்க்கப்படுகிறது. நிறைய 2.5 லட்சங்கிறத 3 இல்லை 3.5 லட்சமாக மாற்றுறது, இந்த மாதிரி பல்வேறு தளர்வுகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதெல்லாமே வந்து 8ஆம் தேதி அமைச்சரவை கூடுது, அந்த இதில் வந்து ஆலோசிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ 8ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து இதெல்லாம் உண்மையிலே நடக்குதா இல்லையா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். தற்போது வரை இணையத்தில் இந்த மாதிரி அரசு வந்து ஆலோசனை பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 8ஆம் தேதிக்கு பிறகு தான் ஆலோசனையில் என்ன முடிவெடுத்திருக்காங்க அந்த மாதிரி விவரங்கள் எல்லாம் தெரிய வரும். இப்போதைக்கு எதிர்பார்க்கக்கூடிய ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, தீபாவளிக்கு பரிசு தொகுப்பு, ரெண்டாவது மகளிர் உரிமை தொகையில் வந்து இன்னும் நிறைய தளர்வுகள், இந்த ரெண்டு விஷயமும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு இணையத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதிகாரப்பூர்வமாக அரசு தரப்புலன்னு சொல்லலை. 8ஆம் தேதிக்கு பிறகு இதனால் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது தெரிய வரும்.